அன்பான சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ தை மாதம் மூணாம் தேதி, அதாவது நம்ம வீட்டில் பூ பொங்கல் வச்ச அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க இது. காலையில் பதினோரு மணி வாக்கில் வந்து நாங்கள் பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த வருஷம் ரெண்டு பேருமே வந்து நாங்கள் பொங்கல் வைக்கிறோமா, நீங்கள் லஞ்ச் ரெடி பண்ணுங்கள் அப்படின்னாங்க. நான் லஞ்ச் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பூ பொங்கலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம மார்கழி மாதம் புல்லாறு வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து எருவாக தட்டி எடுத்து வச்சுருக்கோம். அந்த எருவில் வந்து ஃபஸ்ட்டு பற்ற வச்சதுக்கப்புறம் தான் வந்து விறகு வச்சு பற்ற வச்சு அதுக்கப்புறமா வந்து பூ பொங்கல் வைக்கணும். இதுதாங்க பூ பொங்கல் வைக்கிற முறை எங்கள் வீட்டில். சர்வதா பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பித்ததையுமே வந்து நான் வந்து பூ பறிக்க போகிறேன் அப்பா கூட அப்படின்னாங்க.
தண்ணி இப்ப கரெக்டா இருக்கும்.
ரெண்டு பொங்கல் விழுந்ததுக்கப்புறம் போகலாங்கன்னு அப்படின்னா சரி ஓகேன்னு சொல்லி போட்டு பொங்கல் விழுகிறக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்ஹும்.
போன வருஷம் பூ பொங்கல் அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே பொங்கல் தனித்தனியாக வச்சு தனித்தனியாக வந்து பொங்கல் வைக்க சொன்னோம்.
ஈக்குவலா இருக்கும்.
ரெண்டு பொங்கலுமே வந்து சேர விழுந்துருச்சுங்க.
பரவாயில்ல, எப்படி பேசிக்கலாம்.
அதே மாதிரி இந்த வருஷமும் ரெண்டு பேர்த்த பொங்கல் நல்லா விழுந்துருச்சு. ஆனால் பொங்கல் நாங்கள் தனித்தனியாக தான் வச்சோம். ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அம்மா வந்து பொங்கல் சீர் கொடுத்ததுனால வந்து ஒரு பொங்கல் வந்து வெண் பொங்கலும் இன்னொரு பொங்கல் வந்து சக்கரை பொங்கலும் வைப்பாங்க. சர்வதா வந்து என்னோடய பொங்கல் தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும், ரெண்டாவது பொங்கல் அக்காவது வச்சுக்கோங்க அப்படின்ட்டாங்க. நம்மளோட ஃபர்ஸ்ட் பொங்கல் வந்து இறக்குனதையுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பொங்கலுக்கு மீதி இருக்கிற வரட்டி எல்லாமே வந்து அந்த பூ பொங்கலுக்கே வச்சிடணுங்க.
அட இத்தனை கொண்டாந்து இங்கே என்ன பண்றது? அதெல்லாம் அக்கா தான் போடணும். சரி வை வை, அப்புறம் சும்மா போட்டு
அதை வந்து மிச்சம் வைக்கக்கூடாது.
வச்சு
pullaru மட்டும்தான் வந்து ஆற்றுல கொண்டு போய் விடணுங்க.
போய்
வந்துருவாங்க.
ரெண்டு பேர்த்தோட பொங்கலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லபடியாக விழுந்துருச்சுங்க. நல்லபடியாக வந்து நாங்களும் பொங்கல் வச்சு முடிச்சிட்டோம். சக்கரை பொங்கலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசிப்பருப்பு வந்து குக்கரில் வேக வச்சு நம்ம ரெடி பண்ணின பொங்கல் கூடை வந்து மிக்ஸ் பண்ணி நாங்கள் டக்குன்னு சக்கரை பொங்கல் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. அம்மா இல்லை, அம்மா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பானையில் தான் வந்து பருப்பு போட்டு வேக வச்சு வைக்கணும் அப்படிம்பாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு பொங்கல் வைக்கிறக்கே, அதனால் வந்து நாங்கள் குயிக்காக இந்த இதை வந்து ரெடி பண்ணிட்டோங்க. திருவாதிரைக்கு வந்து கோலம் போட்டு சாமி கும்பிட்ட மாதிரியே நாங்கள் பொங்கலுக்கும் வந்து இந்த மாதிரி தாங்க கோலம் போட்டு சாமி கும்பிடுவோம்.
ம்.
சர்வதா வந்து பூ பறிக்க போனது இந்த பூ தாங்க.
வெள்ளையில ரெண்டு சக்கரை பொங்கல்.
அதாவது பெரிய பூ பூன்னு சொல்லுவாங்க. அது கூடவே வந்து ஆவாரம் பூ வச்சு இந்த கூடை வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா வந்து ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போகணுங்க.
உள்ளதே உள்ளதே.
இதுக்கு பேர் பூக்கூடை.
சும்மா மேலே ஒரு போட்டு.
இந்த பூக்கூடைக்கு வந்து பார்த்திங்கன்னா விபூதி சந்தன குங்குமமெல்லாம் வைக்கணுங்க. நம்ம வந்து ரெண்டு பொங்கல் வச்சோம் இல்லைங்களா, அந்த பொங்கலில் வந்து வெண்பொங்கலில் ரெண்டு தழுவு வைக்கணுங்க ரெண்டு கூடைக்கு. அந்த வெண்பொங்கல் எதுக்கு அப்படின்னா ஆற்றுல இருக்கிற மீனுக்காக வந்து எடுத்துகிட்டு போகணும். இன்னொரு பொங்கலில் வந்து நம்ம வீட்டில் எத்தனை குழந்தைங்க இருக்காங்களோ, அதாவது பூ பொங்கல் வச்ச குழந்தைங்க இருக்காங்களோ அவங்களுக்காக அத்தனை தழுவு போடணுங்க. இப்படி தான் வந்து நாங்கள் எடுத்து வச்சு பூ பொங்கல் வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். அம்மா வந்து வருஷம் வருஷம் முறுக்கு கொண்டு வருவாங்க, அதுவும் வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவாங்க. இந்த வருஷம் வந்து அம்மா வர்ற அவசரத்தில் மறந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னாங்க. திருவாதிரைக்கு வரும்போதே முறுக்கு கொண்டு வந்தாங்க. நாங்கள் அதையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
அவ்வளோதாங்க, சர்வதா வந்து பூஜைக்கு ரெடி ஆகிட்டாங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா கூட நார்த்துலேருந்து அண்ணா ஃபேமிலி ஃப்ரெண்டு நம்ம ஊரில் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. திருவாதிரை அப்போ வந்து ரெண்டு பேரும் அத்தைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு போனாங்க.
பத்தியா அவங்க ஆர்த்தி எப்படி இருக்கிறாங்க, தலை நிறைய போட்டுக்கிறாங்க.
அத்தை வந்து மாமா இல்லடி பொங்கலுக்கு வருவாங்க அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க.
நம்ம கண்ணு
மாமா பொங்கலுக்கு வந்தாச்சு, மாமாவை வச்சு செஞ்சுருவோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோதாங்க, பொங்கல் பொங்கல்னு pongal celebration முடிஞ்சது. இந்த பூக்கூடைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆற்றுக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது கரும்பு சாப்பிட்டு வருவாங்க. அதுக்காக தான் வந்து அப்பா வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. எத்தனை கூடை இருக்கோ அத்தனை கூடைக்குள்ள வந்து கரும்பு பொரிகளில் நம்ம பொங்கலுக்கு என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சோமோ அதை வச்சு கொண்டு போவோம்.
போட்டு வாங்கிக்கோங்க.
அப்பா அம்மா வந்து மூணு பேத்திகளுக்குமே வந்து சக்கரை பொங்கல் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ஆசீர்வாதம் பண்ணி தான் கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து பணம் வாங்கிக்குவாங்க. சாமி கும்பிட்டு முடிச்ச உடனே வந்து ரெண்டு பேரும் ஆற்றுக்கு போகலாமா ஆற்றுக்கு போகலாமான்னே சொல்லிகிட்டு இருந்தாங்க. லைட்டாக சாப்பிடுங்க அப்புறம் போகலாம் அப்படின்ட்டு தாங்க கூடையில் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்ற கிளம்பிட்டோம். ஸ்பெஷலாகலாம் எதுவும் இல்லைங்க. அவங்களுக்காக வந்து மஷ்ரூம் பிரியாணி, மொச்சப்பயிறு கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு, ரசம், பூசணிக்காய் பொரியல், வடை, பாயாசம், அவ்வளோதான் ஸ்பெஷல் அவங்களுக்கு.
இன்னொரு கூட யார் வருவா?
சதுர எடுத்துரு.
அதை எப்படி தூக்குவா?
தலையில வச்சுக்கோ.
செப்பல் போடு, செப்பல்.
ये नहीं क्या सर, ये लगा दे काப்பு कட்ட बोलते.
தலையில தூக்கு.
கரெக்டு தான். மூணு திரும்பி அடி. உனக்கு வள்ளி கும்மி வந்துருச்சு, பிள்ளைங்களாம் போட்டுருச்சு. ஆ அனன்யா நல்லா குமிஞ்சடி. நித்யாக்கா திரும்பி அடிங்க, மறந்துருச்சா?
பூ கூட பூ கோயில் சுத்தி கொஞ்சம் பூ போட்டு கொண்டு போவோம்.
எல்லாரும் சர்வதா ஃபேமிலி விளாக்ல வருவீங்க, ஓகேவா?
எல்லாம் எடுத்துக்கங்க விபூதி. பூசாரி காசு போடணும். நீங்க இப்படியே தான் ஆடி வந்துட்டுக்குன்னு சொன்னீங்க. டியூட்டி நீ ஜாயின் பண்ணிக்கிட்டியா?
என் டியூட்டி முடிஞ்சிருச்சு, அக்கா டியூட்டி.
ஏ போல கூட எடுங்க படக்குன்னு.
எட்டுங்க எட்டுங்க குட்டுங்க. கோயில சுத்தலாமா?
ஏ எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கீழே போட்டு போ, கீழே போட்டு போ.
போடு.
போடுங்க ஏல் முன்னாடி போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி போடுங்க. இந்தானே இது போட்ட கோலம்.
அது கூட அக்கா கூட அக்கா சாமி அங்க பாரு, சுத்திட்டு அதை வாங்கிக்கோ.
சரி நீங்க ரெண்டும் ஷேர் பண்ணிக்கங்க. அனன்யா டக்ஸு போ, அனன்யா கூட்டிட்டு போ.
அட விட்றியா முன்னாடி. பாதியில பொறிச்சுக்குவோம். ஏய் இங்க எடுத்து போடுமா தங்கா.
பூ ஆத்துக்கு போற வரைக்கும் வேணும் சர்வதா. அளவா விளையாடு.
அம்மா is coming or not?
வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க.
Clear clarity பயங்கரமா இருக்குது. கண்ணு வச்சுட்டு நல்லா பிடிச்சிக்கோ.
ஆ மாம்புள்ள இருக்கிற போடுங்க. ஏ எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு மாம்புள்ள ஒரு அத்தை இருக்கிறா, அவ்வளவுதே. இந்த அங்க ஒரு அத்தை இருக்கிறா.
அக்கா ஊருக்கு போகணும்.
சொல்லு ஹாப்பி பொங்கல் சொல்லு, அவங்களுக்கு சொல்லு.
பழமான சித்தி போடணும்.
ஏய் பிக்குண்டி பூரா கம்முன்னு வாங்க.
எனக்கெல்லாம் உள்ள போயிடுச்சு.
ஏ
இந்த அத்தை கூட்டிட்டு வராங்க.
என்ன பண்றதுங்க அப்புறம்?
அத்தை எங்க?
அத்தை பின்னால வர்றாங்க.
Welcome welcome.
ஏய்
ஏய் ஒரு கவர் ஃபுல்லா சாணி இருக்கு.
ம் அனுசரி ஒரு நாளைக்கு அனுசரிச்சு பாட்டு தெரியும் எல்லாத்துக்குமே. சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி நீ மட்டும் ஏன் டிஃபரன்ஸ்
பாட்டு சொல்லுங்க. போதும், அதுவே அவ்வளோதான் சொல்லு.
தண்ணி வரு ஏலேலோ மயிலேலேலோ, அடிக்கரளி மேலே வரு ஏலேலோ மயிலேலேலோ.
போட்டு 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 கண்ணு போட்ட நம்ம போய்க்கலாம். இரு, அப்படியே இரு.
வாட்டர்.
எவ்வளவு தூரம் வந்துச்சு? அங்க வரைக்கும் வந்துருச்சா? ஓ, பாத்து பாத்து.
சரு சரு
உள்ளுடா உள்ளுடா.
ஏ தக்ஷு மெதுவா. ஏ தக்ஷு போதும்.
விகாசே போதும்.
இப்படி திருப்பி கொட்டு பாப்பா. அது எதுக்கு அவ்வளவு தூரம் போற நீ? முதல்ல இது இருக்க போகுது. வர அத்தை கொட்டியாச்சு.
வேற அத்தை கொட்டியாச்சு. விகாசே போதும். பாறை வலிக்குட்டு.
பூவை உடங்கடி ஃபர்ஸ்ட். வாயை கட்டி வயித்த கட்டி
சிந்தாம செதறாம வளர்த்து உள்ளாரே, சித்தாத்து தண்ணியில போறையே உள்ளாரே.
எல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிட்டு தான் வளர்த்துனானுங்க. எங்க pullaru ஒரு மாசம் பிடிச்சது, ஒரு மாசம். அக்கா கூடை மேல வச்சிருக்கேன். நித்திகா கூடை மேல வச்சிருங்க.
அப்படின்னு
அதுக்குள்ள என்னாச்சு கண்ணு? அப்படியே சுருட்டி விடு உள்ள.
விகாஸ் அதுல
ஏ கரும்பெல்லாம் இருக்குது உள்ள, கரும்பு.
பாத்து மெதுவா உட்காரு.
பாட்டு சொல்லி விடு. வாயை கட்டி வயித்த கட்டி வளர்த்துறடே புள்ள.
ஆத்துல இறங்கி ஏறிட்டேன். கருப்புக்கன் ரெடி.
என்னாச்சு?
ஏனுங்கக்கா
ஏய் சர்வதா ட்ரெஸ்
ட்ரெஸ் நனைஞ்சிருமாமா?
இதெல்லாம் ஒரு மாதிரி விட்டுரு, மீன் விட்டுரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் டைலாக் ஒன்று சொல்லுங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் டைலாக் ஒன்று. ஆ அடியே
நான் தனியா
அது எங்க மஞ்சளே வெள்ளை கலரு. இங்க வா, அரைச்சு வச்சிருக்குது வா, ஏன் ரிஸ்க் எடுக்கிற?
சரு
நான் தனியா அரைச்சிட்டேன். நான் தனியா அரைச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல எடிட் பண்ணிக்கிறேன்.
நம்ம வாட்டர் பாட்டில் எங்க எங்க?
இருக்குது? நாங்க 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 நிக்கிறோம்.
எனக்கு ஒரு கை ஒரு கை.
எங்கடி உங்க கீதா சித்தி யாருக்கு
போலாம். சரி, மதி கவரோடய வாங்கிட்டியா? சரி.
ஹலோ. தண்ணி of the vlogger. Hello. Kathirveda cover up.
தண்ணி குடிச்சிட்டு வை கொண்டு வா.
இயர்லி க்ளோஸ் இருப்பா. சரிங்க வா. அங்க வா வா.
கரும்பு சாப்பிட்டது
ஹாய். கிளம்பு சாப்பிட வாங்க.
பாய் சொல்லிருங்க. ஆடி பதினெட்டு
பாய்.
அவ்வளோதாங்க பூ பொங்கல். நாங்களும் ஆற்றுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஆற்றுக்கு போயிட்டு வரும்போது கூட இந்த மாதிரி மேலே தூக்கி வீசி ஓலையாக்கா கம்பையிலே ஒரு கூடாய் ஆலம்பூன்னு சொல்லி போட்டு ஒரு பாட்டு ஒன்று இருக்குங்க. அதை சொல்லிட்டு வரணும். ஆனால் இவங்க வந்து ஆ பச்சை அப்பச்சு சொல்லி கூடை மேலே தூக்கி வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆற்றுக்கு போயிட்டு வந்துட்டு திரும்பவும் வினாங்கோயில் பக்கத்தில் உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து எல்லாம் ரிலாக்ஸாக பேசிட்டு அப்புறம் தாங்க வீட்டுக்கு போவோம். குட்டீஸ்க்கெல்லாம் வந்து போயிட்டு வந்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரியருக்கு மனசு இருக்காது. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தான் எல்லாருமே வருவாங்க. இப்போ அந்த வேலையை தான் பார்த்துட்ருக்காங்க.
வேண்டாம், மோதிருவாங்க மோதிருவாங்க மோதிருவாங்க. அது ஒருத்தர் ஒருத்தர்
ஆமாங்க, இதானங்க நேரம் கேட்கறது.
எல்லாரும் கேக்குறது அப்புறம்.
நைட்டு டிஃபனுக்கு வந்து சப்பாத்தியும் மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் போட்டு ஒரு கடாய் கறியும் தான் அவங்க ஸ்டைலில் செஞ்சாங்க. நம்மளோட மசாலா எல்லாமே போட்டு. மதியம் வந்து பிரியாணி வந்து அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ட்ரெயினில் வந்து ஒன்றரை நாள் வந்து அவங்களுக்கு ட்ராவலுங்க, சரியாக சாப்பிடலை அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி நீங்களே செஞ்சு உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னோம். பாபி வந்து சூப்பராக லேயர் சப்பாத்தி போட்டு கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே வந்து பிடிச்சிருந்தது. நம்ம சாதத்தில் வந்து வெரைட்டியாக செய்கிற மாதிரி இவங்க வந்து கோதுமை மாவு சோள மாவில் வந்து ரொட்டி வந்து நல்லா வெரைட்டியாக செய்வாங்க. நம்ம சாதத்துக்கு யூஸ் பண்ணுற அரிசி இருக்குது இல்லைங்களா, அதை கொடுங்க, அதில் வந்து நான் வந்து ரொட்டி செஞ்சு தர்றேன் அப்படின்னாங்க. அது வந்து ரொம்ப டைம் எடுக்குமோ என்னமோ அப்படின்ட்டு வேண்டாங்க, எல்லாருமே வந்து ட்ராவல் பண்ணி டயர்டில் இருக்காங்க, நீங்கள் சப்பாத்தியே போடுங்க அப்படின்ட்டோம். நம்ம வந்து நார்மலாகவே வந்து ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்து நம்ம சப்பாத்தி வந்து சூஸ் பண்ணுவோங்க. அவங்க வந்து ஆயில் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஒரு டென் டேஸ் மட்டும் வாங்க, எப்படி சப்பாத்தி செய்யறதுன்னு சொல்லி போட்டு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னாங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் மார்ச் ஏப்ரல் லீவில் வர்றோம் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கோங்க. நம்மளோட கறி மசால், பிரியாணி மசால், சாம்பார் பொடி இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் வந்து பாபி வந்து கடாய் கறி செஞ்சாங்க. டேஸ்ட் வந்து நல்லா இருந்ததுங்க. நம்ம சோம்பு அதிகமாக யூஸ் பண்ணுறோம், அவங்க வந்து சீரகம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. எங்களுக்கு பூப்பொங்கல் தரிசனம் இப்படி தாங்க சிறப்பாக முடிஞ்சது. எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு அதனால் சிறப்பாக முடிச்சிட்டோம். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.